Hi friends, welcome to K B C Samaiyal. இன்னைக்கு கொஞ்சமும் மசாலா ஊற்றுறாமல் சிக்கன் டேஸ்ட்டில் அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் அகலமான பவுல் பிளேட் எதுனாலுமே எடுத்துக்கலாம். மசாலா வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, முக்கால் ஸ்பூன் மீன் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் ரவை. நம்ம ரவையில் சேர்க்கும் அதனால் வெளியில எல்லாம் கிறிஸ்பியாக வந்துருக்கும். ரொம்ப சேர்க்க வேணால், கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட லெமன் ஜூஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கல. இந்தளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக வந்துருக்கு. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னாலும் மீனில் வந்து பிடிக்காது. நம்ம பொரிக்கும் போது மசாலா தனியாக வந்து உதிர்ந்து வந்துடும். ரொம்ப லிக்யூடியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீன் சாப்பிட்ட ஃபீலே இருக்காது, நல்லா சிக்கன் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக வந்துருக்கும். இந்த ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே வந்துட்டு சிக்கன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப லிக்யூடியாகவும் இல்லை, இந்த அளவுக்கு வந்துருக்கணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீனாலுமே சேர்க்கலாம். அந்த மசாலாவுக்கு சாலை மீன் இல்லை துண்டு மீன் எதுனாலுமே சேர்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அன்றைக்கி நான் துண்டு மீன் எடுத்துருக்கிறேன். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லா மீன்லேயும் மசாலா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மீன் உள்ளெல்லாம் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் உப்பு உப்பு பிடிச்சி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா மீன்லேயும் மசாலா படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வந்து தோசைக்குள்ள வந்து வச்சுருக்கேன், அதை வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரையும் பண்ணலாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இதே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கும் போது வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த மீன் எந்த மெத்தடில் பொரிச்சாலும் சரி, நீங்கள் பொரிக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து போட்டு பொரிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். பொரிக்கும் போதே வாசம் அப்படி இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீனை வந்து சேர்த்துடலாம்.
எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மசாலா எல்லாமே கரிஞ்சிரும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்திருக்கும், இப்போ பரட்டி போட்டுக்கலாம். பொரிக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ரவையெல்லாம் சேர்த்துக்கிறனால வெளியில் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. பின் சைடையும் மீடியம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் வெளியில் நல்லா கிறிஸ்பி, உள்ள நல்லா சாஃப்டாக ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் மாதிரியே இருக்காது, நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃபிஷ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.